மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், Gugai மற்றும் நான்கு road, Salem.
Taste Daily. Taste the Daily. Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Sir, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற மூன்று பெயர்ச்சிகளும் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது?
மேக்ஸிமம் நன்மை தான். இதை நம்ம வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நன்மைன்னு எடுத்துக்கலாம். ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஒரு சில இடங்களில் இவங்களும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அது முதல்ல நம்ம நன்மையை பார்த்துருவோம். சரிவர வேலை அமையல, படித்த படிப்புக்காக வேலை கிடைக்கல, மூணு நாலு வருஷமாக படிச்சுட்டு நான் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு எதையெல்லாம் நண்பர்கள் எதிர்பார்த்துட்டு அந்த இளைஞர்கள் ஓடிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரியான ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிற ஒரு குட் பீரியட். தொழில் இப்போ சூப்பராக போயிடும், கொடிகட்டி பறந்துருவீங்க வரும் அப்படிலாம் நான் சொல்ல வரல. இதுக்கு முன்பு என்ன பிரச்சனைகள் இருந்தீங்களோ, சிரமப்பட்டு பொண்ணு பார்க்குற மாதிரி இருக்கிறது, சிரமப்பட்டு ப்ராசஸை நகர்த்துறதுன்னு சில பஞ்சாயத்துகளுக்கு பிறகோ, சில நெருக்கடிகளுக்கு பிறகோ, சில குடும்ப சூழ்நிலைகளால் சிலரை அல்லது இதை விற்றுட்டு அந்த இடத்துல சொத்து வாங்கலாம், இந்த பொருளை கொடுத்துட்டு அந்த பொருளை வாங்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு சிறப்பு. விற்க முடியாத சொத்துக்களை விற்கிறதுக்கும் சிறப்பு. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, உதவி கிடைச்சிருக்காது, மேலே எழுந்து வர முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தத்தளிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு நபர் சுபவிரயங்கள் நிறைய செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதனை அடுத்த முக்கியமான அமைப்பு என்னன்னா, தொழில் பண்ணுங்க, ஆனால் பெரிய அளவு முதலீடுகள் உள்ளே போடாதீங்க. மன வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, ஹெல்த்தில் அப்பப்போ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஆறில் குரு இருக்கிறதும்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற மூன்று பெயர்ச்சிகளும் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது?
மேக்ஸிமம் நன்மை தான். இதை நம்ம வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நன்மைன்னு எடுத்துக்கலாம். ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஒரு சில இடங்களில் இவங்களும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அது முதல்ல நம்ம நன்மையை பார்த்துருவோம். முதல் நல்ல விஷயம் என்னென்னா, ஏழரை சனி கம்ப்ளீட் ஆகுது இந்த வருஷம். சரிங்களா? ஏழரை வருடமாக பட்ட அடிகளுக்கு வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் ஒரு சில இடங்களில் மட்டும் கம்ப்ளீட்டாக வெளியில் வர முடியாது. ஏன்னா ராகுகேது பயிற்சியில் ரெண்டு எட்டாம் அச்சுக்களில் ராகுகேதுக்கள் வராங்க, ஆறாம் இடத்துக்குள்ளே குரு போகிறாங்க. இந்த மூணு கிரக பயிற்சின்னு சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஆனால் குருவின் பார்வை சில பலமான ஸ்தானங்களுக்கு விழுது, அது ஒரு விதத்தில் சாதகம். மூணாம் இடத்துக்கு சனி போகிறது ஒரு விதத்தில் சாதகம். So sixty is to forty அல்லது செவன்ட்டி is to thirty அப்படின்னு நன்மை தீமையை நம்ம எடுத்துக்கிடலாம். முதல்ல நன்மைக்குள்ளே போயிடுவோம். சரிவர வேலை அமையலை, படித்த படிப்புக்காக வேலை கிடைக்கல, மூணு நாலு வருஷமாக படிச்சுட்டு நான் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு எதையெல்லாம் நண்பர்கள் எதிர்பார்த்துட்டு அந்த இளைஞர்கள் ஓடிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரியான ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிற ஒரு குட் பீரியட். ஸோ தாராளமாக முயற்சிங்க, உங்கள் தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரு நல்ல காலகட்டம். அதே அமைப்புகளில் நான் ஒர்க்கில் தான் இருக்கேன், எனக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்கல, ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கல, ப்ரொமோஷனே கிடைக்கல அப்படின்னு பத்து வருஷமாக ஒரே பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு கூட அடுத்த கட்ட நகர்வு கிடைக்கிற ஒரு நல்ல குட் பீரியட். சரிங்களா? ஸோ வேலை கிடைக்கும், வேலையில் நல்ல உயரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இந்த மாற்றங்கள் ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இடமாற்றம் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் குட் பீரியட். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், இடமாற்றம் உண்டு. அதை அப்படியே நீங்கள் தொழிலுக்கு கொண்டு போய் பொருத்திக்கலாம். தொழில் இப்போ சூப்பராக போயிடும், கொடிகட்டி பறந்துருவீங்க வரும் அப்படிலாம் நான் சொல்ல வரல. இதுக்கு முன்பு என்ன பிரச்சனைகள் இருந்தீங்களோ அந்த பிரச்சனையெல்லாம் குறைஞ்சி போயிடும். தொழில் உங்களுக்கு லட்ச லட்சமாக கொடுக்கலனாலும் நஷ்டம் இல்லாமல் ஒரு லாபத்தை நோக்கி நிச்சயமாக பயணப்படும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போது தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும், கையில் ஒரு நாலு காசு வருமானத்தையும் கொடுக்கும், நஷ்டமாகாது, லாபத்தை தந்தே தீரும். உங்கள் சுயஜாதக தசாபுக்தியும் வலுத்துருச்சுன்னா உறுதியாக கிடச்சிரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அதே போல் இங்கே வரணும் திருமண அமைப்புகளுக்கு. திருமணம் உறுதியாக உண்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டு பொண்ணு பார்க்குற மாதிரி இருக்கிறது, சிரமப்பட்டு ப்ராசஸை நகர்த்துறதுன்னு சில பஞ்சாயத்துகளுக்கு பிறகோ, சில நெருக்கடிகளுக்கு பிறகோ, சில குடும்ப சூழ்நிலைகளால் சிலரை சிலவற்றை தியாகம் செய்து தான் கல்யாணம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. சரிங்களா? ஆனால் கல்யாணம் முடிஞ்சிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உறுதியாக உண்டு. ஸோ கல்யாணமும் குழந்தை பாக்கியமும் உங்கள் தசாபுக்தி ரொம்ப முக்கியம். அதை நடந்துருச்சுன்னா இது நடந்துடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கிரக சேர்க்கைகள் பலமாகவே இருக்குது. அதனை அடுத்த முக்கியமான மூணு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இடமாற்றங்கள். நான் சொல்கிறது வீடு மாற்றம். எந்த இடமாற்றம் வந்தாலும் எடுத்துக்கங்க. இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம், ஏன்னா இது எல்லாமே மாற்றத்துக்கான காலகட்டம். அந்த மாற்றங்களை எடுத்துக்கிறது தான் மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான வளர்ச்சியை தரும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அதே போல் ஏதாவது ஒரு சொத்து பத்துக்களை விற்க முடியாமல், அல்லது இதை விற்றுட்டு அந்த இடத்துல சொத்து வாங்கலாம், இந்த பொருளை கொடுத்துட்டு அந்த பொருளை வாங்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு சிறப்பு. விற்க முடியாத சொத்துக்களை விற்கிறதுக்கும் சிறப்பு. அதே போல் இந்த ஆவணங்கள் இருக்குது இல்லைங்களா, டாக்குமெண்ட்ஸ், ஒரு ஆதார் கார்டில் ஆரம்பித்து நம்ம நிலப்பத்திரம் வரைக்கும் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, அதை நான் சரி பண்ணுறதுக்கு ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்னென்னவோ பண்ண முடியலை, இந்த காலகட்டத்தில் அதிகாரிகளை போய் அப்ரோச் பண்ணுங்கள், வேலை முடிஞ்சிடும். அதுக்கு நீங்கள் சிலவற்றை கொஞ்சம் அன்பளிப்புலாம் அளிக்கிற மாதிரிலாம் இருக்கும், அதை பார்த்து பண்ணுறது பண்ணாது அது உங்கள் விருப்பம். ஆனால் டாக்குமெண்டேஷன் இஷ்யூ வந்து களையப்படுகின்ற ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமையும். சரிங்களா? அது ஒரு அற்புதமான அமைப்பு. அதனை அடுத்ததாக உதவிகள். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, உதவி கிடச்சிருக்காது, மேலே எழுந்து வர முடியலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தத்தளிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போது இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு நபர், அது ஏதாவது ஒரு வழி, அதன் மூலமாக உதவிகள் கிடச்சி நம்ம மேலுக்கு வர்றதுக்கான சில வாய்ப்புகள் அந்த நூல் கிடச்சிரும். அதை பிடிச்சி மகர ராசிக்காரங்க மேலுக்கு வர வேண்டியது ரொம்ப அவசியங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்தது அந்த கூலி வேலைக்கெல்லாம் போவாங்க, நண்பர்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டு நாள் வேலைக்கு போவாங்க, நாலு நாள் வீட்டில் இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டம் கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக வேலை கிடைக்கும் அவங்களுக்கு. அதன் மூலம் அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுகிற காலகட்டமாக மகர ராசிக்கார அந்த அன்றாடம் அமைப்புகளுக்கு வேலைக்கு போகிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் உண்டு. அதனை அடுத்ததாக இவங்க ஜாதக பணி ஜாதகப்படியும் பன்னிரெண்டாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா நிறைய சுப விரயங்கள் செய்வாங்க இந்த காலகட்டத்தில். செலவு தான், ஆனால் மனசுக்கு நிறைவான செலவாக இருக்கும். என் பிள்ளையை படிக்க வச்சேன், என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், எனக்கு வீடு கட்டினேன், அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் சுப விரயங்கள் நிறைய செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ட்ராவலிங் மேற்கொள்கிற ஒரு நல்ல காலகட்டமாக இது அமையுது. ஸோ ஓவராலாகவே நிறைய விஷயங்களில் நன்மை உண்டு, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முன்பு இருந்ததை காட்டிலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல மேம்பாடு கிடைக்கும். இந்த பேங்க் லோன்ஸ்லாம் யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் உறுதியாக கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம்.
கண்டிப்பா சார். எந்தெந்த இடத்துலலாம் மகர ராசிக்காரங்கள் கவனமா இருக்கணும் சார்?
குறிப்பாக குடும்ப வாழ்க்கை தாங்க. இந்த குடும்ப வாழ்க்கையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எட்டு ஆச்சில் அமர்ற ராகு கேதுக்கள் திருமணம் அமையிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி தான் தருவாங்க. மன வாழ்க்கையிலையும் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். இங்கே பிரச்சனையே என்னென்னா ஓவராக பேசுவாங்க இவங்க, சரிங்களா? அந்த பேச்சுனா கடந்த கால கசப்புக்கள்னால யாரை நம்புறதுன்னு தெரியாமல் டக்கு டக்குன்னு மாட்டிக்கிடுவாங்க. அப்போ அப்போ எனக்கு அது பண்ணலை, இப்போ திருந்திருப்பாங்க உண்மையிலேயே. அதனால் அந்த க பழைய கதையே பேசி பழைய பஞ்சாங்கத்தையே பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க. அதனால் மன வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது ஹெல்த்தில் அப்பப்போ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஆறில் குரு இருக்கிறதும் எட்டாம் இடத்துக்கு எதுவும் உடல் நிலையில் அப்பப்போ ஏதாவது ஒரு தொந்தரவுகளை கொடுத்து மருத்துவ செலவை அப்பப்போ ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்படலாம், அல்லது அவங்களை நெருங்கின குடும்ப உறவுகளுக்கு ஏற்படலாம். ஆக மொத்தத்தில் மருத்துவ செலவு உறுதி, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ உணவு பழக்க வழக்கத்தை நம்ம சரிவர வச்சுக்கிடும் போது அது சின்னதாக வச்சுக்கிடலாம் அப்படிங்கிறத செலவை நம்ம பார்த்துக்கிடலாம். அதனை அடுத்த முக்கியமான அமைப்பு என்னென்னா தொழில் பண்ணுங்க, ஆனால் பெரிய அளவு முதலீடுகள் உள்ளே போடாதீங்க. லிமிட்டுக்குள்ளே வண்டியை நகர்த்திக்கிறது நல்லது. பெரும் முதலீடுகளை போட்டால் அதுக்கு ஏற்ற ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியாமல் கொஞ்சம் திணற மாதிரி இருக்கும். அதே போல் செலவுகள் சுப செலவுகள் உண்டுன்னு நம்ம முன்பு பார்த்தோம். அதை நிறைய கடனை ஏற்படுத்தி பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் தாழ்மையான வேண்டுகோள். அதனால் குறிப்பாக மன வாழ்க்கையிலையும் கடனை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுலையும் மட்டும் கவனம் செலுத்தினீங்கனாலே மகர ராசி நேயர்கள் தப்பிச்சுக்கிடலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா?
கண்டிப்பா சார். மகர ராசிக்காரங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற இந்த மூன்று பயிற்சிகளிலும் எந்தெந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான நன்மைகள் அவங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுன்ற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
Taste Daily. Taste the Daily. Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.